முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 6ஆம் தேதியில் இருந்து உருவாக இருக்கின்ற யோகம் காரணமாக, அதாவது சனி மற்றும் சூரியனால் தற்பொழுது ராஜ யோகம் உருவாக இருக்கிறது. அப்படி அந்த யோகமானது உருவாகும் பொழுது 3 ராசிகளுக்கு டபுள் ஜாக்பாட் ஆனது அடிக்கப் போகிறது. அந்த 3 ராசிக்காரங்கள் யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக இந்த 2025 பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டின் சிறப்பான மாதம் என்று சொல்லக்கூடினால் அது பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதத்தில் பலவிதமான பல முக்கிய கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதன் விளைவாக அனைத்து ராசிகளிலுமே வாழ்க்கையில் நடக்கக்கூடாத மாற்றங்கள், இதுவரைக்கும் நடக்காத பல விஷயங்கள் அனைத்துமே நடக்கப் போகிறது. அதுவும் நவ கிரகங்களின் முக்கிய கிரகமாக கருதப்படுவது சனி. இந்த சனியானது ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகளுக்கு இருப்பதால் சனியின் தாக்கமானது ஒருவரது வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில், அதாவது அவங்களுக்கு விளைவுகள் ஏற்படும். இப்படிப்பட்ட சனி மற்றும் கிரகங்களுடன் இணைந்திருக்கும் பொழுது சுப அல்லது அசுப யோகங்கள் அனைத்துமே உருவாகக்கூடும். நன்மையும் ஏற்படலாம், தீமையும் ஏற்படலாம். இரண்டும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அந்த வகையில் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி சனியும் சூரியனும் ஒன்றுக்கொன்று 30 டிகிரியில் இருந்து தற்பொழுது ராஜ யோகத்தை உருவாக்க இருக்கிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் கூட முக்கியமாக சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. என்னதான் சனியும் சூரியனும் மகன் தந்தையாக இருந்தாலும் பகைமை உணர்வு கொண்டவர்கள்தான். அப்படி இருக்கும் பொழுது இவ்விரு கிரகங்களின் நிலைகளால் உருவாகும் யோகத்தால் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்க இருக்கிறது. இப்பொழுது சனி மற்றும் சூரியனின் ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க 3 ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜ யோகம் காரணமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் மட்டுமே வாரி வழங்க இருக்கிறது சனி பகவான். நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக கன்னிராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து நடக்கப் போகிறது. நன்மையை தவிர வேறு ஒன்றுமே நடக்கப் போவது இல்லை இன்னும் ஒரு மாத காலத்திற்கு. குறிப்பாக கன்னிராசி அன்பர்களே, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. வெற்றி ஒன்று கிடைத்தால் போதும், அதற்கப்புறம் என்ன வேண்டும்? மகிழ்ச்சி உங்களை தானாகவே தேடி வரும். நீண்ட நாட்களாகவே கன்னிராசி அன்பர்கள் வேலை இல்லாமல் தவித்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது நீங்கள் தேடிக்கொண்டு இருந்த வேலை உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக சொந்த தொழிலை செய்து வரும் வியாபாரிகளுக்கு தற்பொழுது நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகிறது. அதுவும் எதிர்பாராத வகையில், நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு அப்படி ஒரு லாபம் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்பு அதிக அளவில் தற்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக இந்த யோகமானது டபுள் ஜாக்பாட்டை அடிக்க இருக்கிறது. இரண்டு விதமான நன்மைகள் ஏதாவது ஒன்று கன்னிராசி அன்பர்களுக்கு நடந்தே தீரும். நீங்களே வேண்டான்னு சொன்னா கூட இந்த நடக்க இருக்கும் ராஜ யோகத்தால் அந்த அதிர்ஷ்டம், அந்த டபுள் ஜாக்பாட் உங்களை அடைந்தே தீரும். உங்களுடைய சுற்றி இருக்கும் எதிரிகளை நீங்கள் ஒன்றும் இல்லாமல் உங்களுடைய திறமைகளால் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவீங்க. அதாவது உங்க முயற்சி மூலியமாக அவங்க ஒண்ணுமே இல்லாம போய்விடுவாங்க. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் பிப்ரவரி 6க்கு பிறகு இருக்க போகிறது. உங்களால் நிறைய பணத்தை, அதாவது எல்லாரும் சம்பாதிப்பாங்க, இந்த உலகத்துல எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சம்பாதிக்கும் பொழுது அந்த பணமானது கையில் நிற்கிறது பெரிய விஷயங்க. அப்படி இருக்கும் பொழுது கன்னிராசி அன்பர்கள் பிப்ரவரி 6க்கு பிறகு நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அதை அப்படியே நீங்கள் சேமிக்க ஆரம்பிப்பீர்கள். அப்படி ஒரு நன்மை அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு. காதலை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை கன்னிராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்கும். உங்களுடைய காதல் வாழ்க்கை திருமணத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் நெருங்கி கொண்டு இருக்கிறது கன்னிராசி அன்பர்களே. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகள் உங்களை துரத்தி கொண்டே இருந்திருக்கும். இத்தனை நாட்களாக எதற்கெடுத்தாலும் மருத்துவமனை மருத்துவமனைன்னு ஓடிக்கொண்டே இருந்திருப்பீங்க. தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. கன்னி ராசி அன்பர்களுக்கு இனிமேல் எதை தொட்டாலும் நன்மை, வெற்றி மேல் வெற்றி வந்து சேர இருக்கிறது. தொழில் ரீதியாக நன்மை நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் காத்து கொண்டு இருக்கிறது. பணியிடத்திலும் உங்களுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக நிதி பற்றாக்குறை என்பது கன்னிராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 6 தொடங்கிவிட்டால் போதும், நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறது. அப்படி இருக்கும் பொழுது இரண்டு விதமான நன்மைகள் அதுவும் மிக பெரிய அளவில் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் பிப்ரவரி 6 முதல் சிறப்பான விஷயம் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்கள் அவர்களுடைய புத்திசாலித்தனத்தால் அவர்களுடைய வேலைகள் அனைத்திலும் வெற்றியை மட்டுமே பெற இருக்கின்றனர். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய முயற்சி காரணமாக மிகப்பெரிய அளவில் பாராட்டை நீங்கள் சம்பாதிக்க இருக்கிறீர்கள். அந்த பாராட்டு மூலியமாக உங்களுக்கு பணியிடத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்க இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களே. முக்கியமாக சொந்தமாக வியாபாரம் செய்து கொண்டு இருந்தால் மிக பெரிய அளவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல லாபம் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. பங்கு சந்தை மூலமாக நீங்கள் நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும். அவ்வளவு ஒரு நன்மை. டபுள் ஜாக்பாட்டுங்கிறது 3 ராசிக்குமே. முதல் படியாக கன்னி ராசிக்கு அப்படி ஒரு நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக துலாம் ராசிக்கும் 2 அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அது என்ன என்பது உங்களுக்கு பிப்ரவரி 6 தொடங்கியதிலிருந்து ஒவ்வொன்றாகவே தெரிய ஆரம்பிக்கும். முக்கியமாக காதல் வாழ்க்கையானது துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், அதாவது கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பல பிரச்சனைகள் இத்தனை நாட்களாக இருந்து கொண்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாமே ஒரு முடிவு தற்பொழுது வந்துவிட்டது. பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி துலாம் ராசி அன்பர்களை திருமண வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க இருக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் சேர்ந்து வெளியே சென்று நீங்கள் சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்க இருக்கிறீர்கள். முக்கியமாக சனி பகவானின் ஆசியால் ஆரோக்கிய பிரச்சனைகள் இத்தனை நாட்களாக உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று தொந்தரவு பண்ணி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு. சனி பகவான் ஒருவருக்கு நன்மையை தருகிறார் என்றால் எந்த அளவுக்கு தருவாங்க? நீங்க அதாவது ஒருவருக்கு சனி பகவான் தீமையை தருவதாக இருந்தால் அதனுடைய தாக்கமானது எந்த அளவுக்கு இருக்குன்னு அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது நன்மையும் அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம கஷ்டத்தை சனி பகவானுடைய பெயர்ச்சி காரணமாக நம்ம எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறோமோ அதுவே அதிர்ஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த ராசிக்காரங்க எந்த அளவுக்கு நன்மையை அனுபவிப்பாங்கன்னு நீங்களே நினைச்சு பாருங்க, உங்களுக்கே தெரிந்த ஒன்றுதான். இதனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 6 தொடங்கியதிலிருந்து நன்மைக்கு மேல் நன்மை, டபுள் ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக இருக்கின்ற ராஜ யோகம் காரணமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது.
வெளியிடத்தில் பணிபுரிபவர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண இருக்கிறீர்கள். அலுவலகத்தில் சிறப்பான உங்களுடைய முயற்சி காரணமாக பதவி உயர்வு உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் கூட உங்களுடைய குடும்பத்தினருடனும் நல்ல நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள். சிலர் வந்து வேலை இருந்துச்சுன்னா வேலையை மட்டும் பார்த்துட்டு ஓடிடுவாங்க. ஆனா தனுசு ராசி அன்பர்களை நீங்கள் வேற மாதிரி, என்னதான் வேலை இருந்தாலும் நம்மளுடைய குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கணுன்ட்டு ரெண்டுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்தையும் சரி வேலையும் சரி ஒன்று போல நீங்க பார்த்துப்பீங்க. அப்படி பார்த்துக்கும் பொழுது வேலையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சி காணப்படும், உங்களுடைய குடும்பத்திலும் ஒரு நன்மையான சூழலும் மகிழ்ச்சியும் இருக்கும். அப்படி இருந்தாலே போதுங்க, வாழ்க்கையில வேற என்ன வேணும்? நிம்மதியான சூழ்நிலை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் தனுசு ராசி அன்பர்கள் பலவிதமான கஷ்டத்தை அனுபவித்து வந்திருப்பீர்கள். நீங்களே மனசு தொட்டு பார்த்துக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். ஆனால் தற்பொழுது நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 6க்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணமழை கொட்ட இருக்கிறது. அது மட்டுமல்ல, நன்கு சிந்தித்து புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். அதுவே உங்களுக்கு உங்கள் வழி, அதாவது மேல் மேலும் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையவே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை துணை உடனான உறவானது மேம்பட்டு காணப்படும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாமே இத்தனை நாட்களாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான சூழலை அனுபவிக்க இருக்கிறீர்கள். மொத்தத்தில் சனி மற்றும் சூரியனின் அருளால் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க போகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. அது மட்டுமல்ல, டபுள் ஜாக்பாட் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அது மூலியமாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு நன்மையும் பெற இருக்கிறீர்கள். சனி மற்றும் சூரியனால் உருவாக இருக்கின்ற இந்த ராஜ யோகத்தால் டபுள் ஜாக்பாட் அடித்து உச்சத்திற்கு செல்ல இருக்கும் 3 ராசிக்காரங்க, அதாவது முதல் ராசி கன்னி ராசி, இரண்டாவது துலாம் ராசி, மூன்றாவது தனுசு ராசி. உங்களது மூவர் வாழ்க்கையிலும் பலவிதமான நன்மைகள் பிப்ரவரி 6க்கு பிறகு ஒவ்வொன்றாகவே நடக்க இருக்கிறது. இது மூலியமாக உங்களது குடும்பமே சேர்ந்து உங்களுடன் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.